ஒரு ஹஸ்பண்ட் இருந்தான், அவனுக்கு நாலு பொண்டாட்டி. ஒரு ஒய்ஃபை மாஞ்சி மாஞ்சி காப்பாற்றின்னு இருந்தான். அவளை அப்படி லவ் பண்ணிகிட்டு இருப்பான். ஏன்னா சாப்பாடு, துணி, மணி, நகை, நட்டு எல்லாம் அவளுக்கு வசதிகள்லாம் பண்ணி கொடுத்தான். ரெண்டாவது ஒய்ஃப் ஒருத்தி இருந்தா. இவனுக்கு எப்போ பார் சந்தேகம், இவன் நம்ம கூட இருப்பாளா, எங்கேனா ஓடி போயிடுவாளா யார் கூடயாவதுன்ட்டு. மூணாவது ஒய்ஃப் ஒருத்தி இருந்தா. அவ சொன்னால், நாங்கள் வந்து ஏன்னா அப்பப்போ எனக்கு எங்களெல்லாம் கவனிச்சின்னு இருக்கேங்கிற மாதிரி. நாலாவது ஒய்ஃபுக்கு ஒன்றுமே பண்ணதில்லை. இவன் சாகிற நேரம் வந்துச்சு. முதல் பொண்டாட்டி கூப்பிட்டான், நான் போகிற நேரம் வந்துச்சு வா போகலான்ட்டு. அவ சொன்னால், நீ என்னை நல்லா கவனிச்சுக்கிறதெல்லாம் உண்மை தான், ஆனால் என்னால் உன் கூட வர முடியாது, நீ போய்க்கோன்ட்டான். ரெண்டாவது பொண்டாட்டி சொன்னான், நீ என்னை சந்தேகப்பட்டுனதில்லை, ஆனால் நீ போய்க்கோ, நான் யாரையாவது பார்த்துக்கிறேன்னா. மூணாவது பொண்டாட்டி இருக்கால்ல, அவ சொன்னான், என்னை அப்பப்போ கவனிச்சிக்கிறது உண்மை தான், வேணா நான் சுடுகாடு வரைக்கும் வந்து உனக்கு டாட்டா காட்டிட்டு வந்துடுறேன், and then I will mind my life அப்படின்னா. நாலாவது பொண்டாட்டி, நீ எங்கே போனாலும் நான் வரேன், நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு சொன்னான். யார் இந்த நாலு பொண்டாட்டிங்க? முதல் பொண்டாட்டிக்கு பேர் சரீரம், இந்த பாடி. பாடிக்கு நீங்கள் scent, soap, shampoo, makeup, facial எல்லாம் பண்ணுறீங்களா? நீங்கள் செத்து போகிற போது இந்த பாடி கூட வராது, எரிக்குவாங்க, புதைச்சிருவாங்க. ஸோ முதல் ஒய்ஃபும் கூட வர முடியாது. வித் ஆல் நீ உடம்பு தான் கேர் பண்ண இந்த உலகத்தில், A C, office A C, car A C எல்லாம். ரெண்டாவது பொண்டாட்டி யாருன்னா உன் பங்களா, உன் காருங்க. உனக்கு எப்பயுமே பயம், இந்த ஃப்ளாட்டுக்கு டியூ கட்ட முடியுமா, இந்த பங்களா வந்து பேங்க்கில் எடுத்து போனால் நான் டியூ கட்டலைன்னு சொன்னால் இந்த காரு ஸ்கூட்டரெல்லாம் கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்னு. அப்போது அந்த பொண்டாட்டி சொல்கிறலாம், நீ எப்பயும் டவுட் பண்ணிக்கிட்டு இருந்தில்ல, அதனால் நீ செத்தா செத்துக்கோ, இந்த காரு வீடெல்லாம் வேறு யாராவது பார்த்துக்குவான். மூணாவது பொண்டாட்டி சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சொன்னாங்க, ஆமாம் நீ அந்த காலத்தில் எனக்கு சரவண பவன்லேயும் கேஎஃப்சி வாங்கி கொடுத்துருக்க, சுடுகாடு வரைக்கும் வந்து உனக்காக ஒரு ராம் நாம அமர் ஆகி சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு. யார் இது? சொந்த பந்தங்க. நாலாவது ஆத்மா. இந்த ஆத்மா சொல்லிச்சா, நீ எனக்கு ஒன்றுமே பண்ணல, வாழ்கிற காலத்தில் உடம்ப கேர் பண்ண, காரை தொடச்ச, சர்வீஸ் கூட்டின்னு போனேன், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கோழி வாங்கி கொடுத்த, எனக்கு நீ ஒன்றுமே பண்ணல, பூஜை புனஸ்காரம் தர்மம் தானம் எதுவும் பண்ணல, ஆனாலும் நீ எங்கே போனாலையும் நீ கூப்பிட்டாலையும் கூப்பிடலனாலையும் நான் உன் கூட வரம்போனுச்சான். அது மாதிரி மனிதர்கள் ஆத்மாவை தவிர எல்லாத்தையும் கவனிக்கிறானுங்க. ஆத்மாக்காக இவங்க எதுவுமே செய்யறதே இல்லை.